Hi students, welcome to Chennai IAS Academy Vellore. Title நம்மளுடைய தமிழிலே பார்த்துருப்பீங்க. ஓகே, தலையை துண்டை போட்டு மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான விஷயமா இருக்கலாம் சிலபஸ் மாற்றினது. ஆனால் அது உண்மை கிடையாது. ஓகேங்களா? அதுக்காக தான் இந்த வீடியோவே. ஓகேங்களா? நிறைய பசங்க திருப்பியும் சார் சார் என்ன சார் இது சிலபஸ் இப்படி இப்படி மாற்றிட்டே இருக்காங்களே, திருப்பி இவங்களை நம்பி நம்ம படிக்கவே முடியலையே, இவங்களை நம்பி நம்ம ஒரு விஷயத்தை படிக்க START பண்ணோம், ஆனால் திருப்பியும் அவங்கள ஃபஸ்ட்லேருந்தே நம்மளுடைய சைக்கிளை START பண்ணுற மாதிரியே இருக்குது, மொத்த சிலபஸையும் அப்படியே தலைகீழே போட்டாங்களே, இதுக்கப்புறம் நான் எங்கே இருந்து படிக்கிறது, இதுக்கப்புறம் என்னால் பாஸ் பண்ண முடியுமா, வேலைக்கு போக முடியுமா, இந்த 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 புலம்பல்லாம் வந்து தேவையில்லாத விஷயங்கள். ஓகேங்களா? சும்மா சும்மா வந்து இதனால் நான் ஃபஸ்ட்டு சிலபஸ் மாத்திர வீடியோவில் சொல்லும் போது இப்படி குழப்பமாயி குழப்பமாயே ஒரு 2 வாரம் ஓடிடும். ஓகேங்களா? அந்த 2 வாரத்திலேயே உருப்படியாக உட்காந்து என்ன பண்ணணும், எப்போவுமே ஒரு விஷயம் நடந்துட்டா அது நடந்து போச்சு, அடுத்து என்ன பண்ணலாங்கிறத யோசி ஃபீல் பண்ணணும் தான். ஓகேங்களா? மனுஷனா ஃபீலிங், அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு எல்லாம் இருக்கணும் தான். ஆனால் அது ஒரு நாள் 2 நாள் ஃபீல் பண்ணுங்க, உட்காந்து ரூம் போட்டு ஒரு வாரம் ஃபீல் பண்ணால் என்ன ஆகுறது? அதனால் மொத்தமாக மாறிச்சு அப்படிங்கிற விஷயத்தை நினைக்காதீங்க எப்போவுமே. ஓகேங்களா? நீ மறுபடியும் தான் டைட்டில் மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படிங்கிற விஷயத்தையும் நினைக்க வேணாம். ஓகேங்களா? பாதி கடல் தாண்டிங்களா, பாதி கடல் தாண்டியாச்சு தான் வச்சுக்கோங்க. சரியா? திருப்பியும் வந்து பேக்ல இருந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து ஓட்ட பந்தயத்தை ஆரம்பிக்கணும்னு நினைக்காதீங்க. அதுக்காக அந்த வீடியோ என்னங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஓல்டு நியூ அப்படின்னு எழுதி போட்டிருக்கேன். அதாவது பழைய பாடத்திட்டம் புதிய பாடத்திட்டம் ரெண்டுக்கு என்ன சார் வித்தியாசம் அப்படின்னா எழுதி போடுற பாருங்க. ஜிஎஸ் இங்கேயும் ஜிஎஸ் ரெண்டுமே சேம் தான், சின்ன அளவு கூட மாற்றம் இல்லை. அப்படியா சார்? ஆமாம், உண்மையாக சொல்ல போனால் சின்ன அளவுக்கு கூட மாற்றம் இல்லை. 9 யூனிட் இருந்தது, அதை அப்படியே கம்ப்ரமைஸ் பண்ணி 6 யூனிட்டாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? பழைய சிலபஸில் 9 யூனிட்னா மேக்ஸை நான் சேர்க்கலை ஜிஎஸ்ல, சரியா? அது தனியாக சொல்கிறேன். மேக்ஸ் சேர்க்கலை, 1லேருந்து 9 யூனிட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தோம். இங்கே இனிமேல் அப்படி கிடையாது, வெறும் 6 யூனிட் தான். அப்போ மீதி 3 யூனிட் எங்கே போச்சு? அது இது கூட சேர்த்துட்டாங்க. ஓகேங்களா? ரைட்டாக மீதி 3 யூனிட்னா அதான் சொன்னோம்ல, ஒரு 6வது எக்கனாமிக்ஸையும் யூனிட் 9ஐயும் ஒன்று சேர்த்தாச்சு. ஓகேங்களா? எல்லா யூனிட்லையும் current affairs current affairs current affairs current affairs. சிலபஸோடைய கடைசி பாருங்க, current affairs current affairs current affairs கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்போ ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் மாற்றம் எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? முன்னேற்றம் தான், மாற்றம் முன்னேற்றம் சொல்கிறோமா? அப்போ மாற்றம் எதுவுமே இல்லை, முன்னேற்றம். என்ன முன்னேற்றம்? இதுக்கு முன்னாடி ஜிஎஸ் நீ ஒரு யூனிட்டை படிக்கிறான்னு எவ்வளவு கொஸ்டின் கேட்பாங்கன்னே சொல்ல முடியாது. திடீர்னு 5 கொஸ்டின் கேட்கலாம், திடீர்னு 8 கொஸ்டின் கேட்கலாம், திடீர்னு 3 கொஸ்டின் கூட கேட்கலாம். ஒரு தடவை தான் கேட்டிருக்காங்க ஒரு சில யூனிட்ல. அப்போ இதுக்கப்புறம் அப்படி தான் படிக்க வேணாம். ஓகேங்களா? சிலபஸ் மாற்றுனது நல்லது நல்லது நல்லது. என்ன சார் அப்படின்னா இதுக்கப்புறம் சயின்ஸா 5 கொஸ்டின் தான்ப்பா கேட்போம், அதுக்கு மேலே கேட்க மாட்டோம். ஜாகிரபியா 5 கொஸ்டின் தான், 10th book மட்டும் படி 5 கொஸ்டின் முடிஞ்சு போச்சு. இதுக்கு முன்னாடி தான் இப்படி யாராவது சொல்லியிருப்பாங்களா? ஸ்பூன் ஃபீடிங் பாருங்க, என்ன அருமையாக டிஎன்பிஎஸ்சி நமக்கு வேலை பார்த்து கொடுக்குறாங்க. அப்போ நல்லதுதான். ஓகேங்களா? மறுபடியும் நீ முதல்ல இருந்து படிக்க வேணாமே. ஏன்னா ஜிஎஸ் தான் மொத்த சதவீதத்திலையும் கிட்டத்தட்ட மொத்தமாக நம்ம மொத்தம் நீங்கள் படிக்க வேண்டியதை 100% எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜிஎஸ் தான் ஒரு 35% வச்சுக்கோங்க. அந்த 35% மாறவே இல்லையே. ஓகே, ஏன்னா 75 மார்க்கு. ஓகே, ஜிஎஸ் 75 மார்க்கு, 100% எடுத்துட்டீங்கன்னா 75ல் பாதினா ஒரு 32 வரும், சரி 37 வரும். அப்போ 37% மேலே வருது. ஓகேங்களா? அப்போ 37% மாறவே இல்லை. நீ என்ன படிக்கணுமோ அதே தான். நீ என்ன படிச்சுட்டு இருந்தீங்களோ போன வருஷம் அட்டம்ப்ட்டுக்கு என்ன படிச்சீங்களோ அதே தான் படிக்க போறீங்க. ஓகேங்களா? போன வருஷம் அட்டம் மிஸ் ஆகிட்டா இந்த வருஷம் படிக்க போகிற சிலபஸ் மாற்றிட்டாங்களே பயப்பட்டீங்கல்ல, பயப்படவே தேவையில்லை. போன வருஷம் நீங்கள் படித்ததே ஜிஎஸ் தான் 37%, அதான் 75 மார்க்கு மாறவில்லை. அதே யூனிட் 8, அதே யூனிட் 9, அதே ஜாகிரபி, அதே ஹிஸ்ட்ரி, அதே ஐஎன்எம் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து வச்சிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ ஜிஎஸ் மாறல, 37% மாறலையா? அடுத்து என்ன சார்? Aptitude maths. ஆமாம் சார். ஓகேங்களா? அது ஒரு யூனிட் தான், இங்கேயும் ஒரே யூனிட் தான். திருப்பி நான் ஈக்குவல் தான் போடுறேன். ஓகேங்களா? வேணா இப்படி போடும் உங்கள் ஆறுதலுக்காக. அப்ராக்சிமேட்லி ஈக்குவல் டு, நம்ம மேத்தமெட்டிக்கலை ஈக்குவல் டு அப்ராக்சிமேட்லி சொல்லுவோமா? அப்ராக்சிமேட்லி ஈக்குவல் டு அப்படிங்கிற ஓரளவுக்கு ஈக்குவல் அப்படின்னு நான் சொல்லி கொண்டு வந்துடுறேன். எப்படி? ரொம்ப சிலபஸ் எதுவுமே சேஞ்ச் ஆகலை. ஆனால் ஒரு சில பேர் யோசிப்பாங்க, சார் முதையாவது மேக்ஸ் நிறைய வரும் சார், ரீசனிங் வந்து ஒரு 5-6 கொஸ்டின் தான் வரும், இந்த தடவை ரீசனிங் 10 கொஸ்டின் வச்சுட்டாங்களே சார். என் ரீசனிங் தானே ரொம்ப கஷ்டமான விஷயமா, ஜாலியாக அப்படி உட்காந்து விளையாட்டு விளையாடுற மாதிரி உட்காந்து ரீசனிங் தான் படிச்சுட்டு போயிடலாம். மேக்ஸு 15 மார்க். ஓகேங்களா? முடிஞ்சு போச்சு. அப்போது செலக்டடாக படிச்சுக்கலாம். ஓகேங்களா? அப்ராக்சிமேட்டே தப்பு தான், ஈக்குவல் தான் போடணும். ஓகேங்களா? ரைட். அப்போது ஆப்டிடியூடு இங்கேயும் ஒரே யூனிட் தான், மார்க் மாற போகிறது கிடையாது. அங்கே என்ன ப்ராக்டிஸ் பண்ணி இப்போ சிலபஸ் மாறுதான்னு கூட வச்சுக்கோங்களேன், குரூப் 4 சிலபஸே மாறலை, ரீசனிங் வந்து அப்படியே 25 மொத்தமாக கொடுத்துருக்காங்க. அதுக்குன்னு யாராவது ரீசனிங் ப்ராக்டிஸ் பண்ணாமல் இருக்க போகிறீங்களா? எப்படியா இருந்தாலும் நான் சொல்ல போகிறது மேக்ஸ். யார் குரூப் 4 வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க மேக்ஸில் 25க்கு 23 ப்ளஸ் எடுத்தாகணும்னு சொல்லியிருக்கேன். அப்படி பார்த்தா ரீசனிங் எல்லாரும் ப்ராக்டிஸ் பண்ண தான் போகிறீங்க, இப்பவும் ப்ராக்டிஸ் பண்ண தான் போகிறீங்க, மேக்ஸ் அதை ப்ராக்டிஸ் பண்ண தான் போகிறீங்க. அப்போ ஒரு பிரச்சனையே கிடையாது. அப்போ மீதி 25 கொஸ்டின் அப்படின்னா 12.5%. ஓகேங்களா? நான் 12% எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? 1% உங்களுக்காக அந்த குறைச்சி மார்க்கை டிஸ்ட்ரிபியூட் பண்ணால வச்சுக்கிறேன் 12%. ஓகேங்களா? அப்போ இங்கே ஒரு 37, இங்கே ஒரு 12, ரெண்டையும் கூட்டினீங்கன்னா நான் 39, 49, கிட்டத்தட்ட 49% நீ அதே தான் படிக்க போகிறீங்க. சரி சார், அடுத்தான் சார் ஆப்பு வச்சிருக்கா, அதை என்ன சொல்ல போகிறீங்க? அது சொல்கிறேன். ஓகேவா? அதுதானே உங்களுக்கு மெயின். இருங்க ஒரே நிமிஷம். அடுத்து என்ன sir? Tamil sir. General English இங்கே கிடையாது, டிஃப்ரெண்ட் ஏபிள் பீப்புள் மட்டும்தான். ஓகேங்களா? அது மெஜாரிட்டி கிடையாது, கம்மி தான். ஜென்ரல் தமிழ் சார் 100 மார்க்கு 100 மார்க்கு தான். ஆனால் நான் இங்கே ஈக்குவல் டு போட முடியாது. ஓகேங்களா? நான் எனக்கும் மனசாட்சி தான் இருக்குது, அதனால் அன்ஈக்குவல் தான் போடுறேன். ஓகேங்களா? அன்ஈக்குவல் தான், அதெல்லாம் எனக்கு வந்து கொஞ்சம் நியாயம் இருக்குல்ல. அப்போ என்ன சார் மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கேயும் ஜென்ரல் தமிழ் வச்சிருக்காங்க, அங்கேயும் ஜென்ரல் தமிழ் வச்சிருக்காங்க. இங்கே பகுதி, அதான் part A, part B, part C, பகுதி ஆ, சார் தமிழே எழுதும், பகுதி ஆ, பகுதி ஆ, பகுதி இ, இலக்கணம், இலக்கியம், அறிஞர்களின் தொண்டு அப்படின்னு சொல்லிட்டு அழகாக மூணாக பிரித்தாங்க சார். நான் மூணையும் பக்காவாக நோட்ஸ் எழுதி வச்சிருக்கேன் சார். போன அட்டம்ப்ட்லேயே நான் போக வேண்டியது வியூ ஆயிருக்கணும், நேரத்துக்கு வியூ ஆக முட்டேன். இந்த இடம் வியூ ஆகணும் உட்காந்து அதே நோட்ஸை நான் யூஸ் பண்ணிக்கலாம் நினச்சேன் சார். போச்சு சார், அங்கே தான் அடி வாங்கிட்டு, ரைட், அடி வாங்கிட்டு தான், பரவாயில்ல விடுங்க பார்த்துக்கலாம். இப்போ ஆ ஆ ஐயா இங்கே அப்படி கிடையாது. ஓகேங்களா? இங்கே வந்து அலகு 1, அலகு 2, அலகு 3ன்னு கொடுத்துருக்காங்க ஒரு விதமாக. அதனால இங்கே எதுவும் எழுத விரும்பலை. இங்கே அதுக்கும் இதுக்கும் என்ன சார் சேம் அப்படின்னா, அங்கே பகுதி இலக்கணம் ஒன்று இருந்ததா, அந்த இலக்கணம் தான் கிட்டத்தட்ட சேமாக இருக்கு. கிட்டத்தட்ட சேம் தானே. அதே பெயர் சொல், அதே வினைச்சொல், அதே தொழிற்பெயர், அதே ஓரெழுத்து ஒரு மொழி, அதே வந்து இலக்கண பிழை திருத்தம், அதே வந்து இந்த இனவெழுத்து படிக்க தான் போகிறோம். இங்கேயும் இனவெழுத்து படித்தோம், அங்கேயும் இனவெழுத்து படித்தோம், ஓகே படித்தோம், இங்கேயும் படிக்க போகிறோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த வலுவலா கிடையாது, மரபு சொல். ஓகேங்களா? வந்தால், வந்தவன், போனால், இதெல்லாம் படிப்போம்ல, மாடு வந்தது, இதெல்லாம் அதே தான் இங்கேயும் படிக்க போகிறோம்ப்பா, ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் இந்த வாசித்தல் திறன், ஓகேங்களா, கலை சொற்கள், இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக படிச்சுக்கணும் தான். ஓகேங்களா? அதனால் பெரிய சேஞ்ச் கிடையாது இலக்கணத்தில். இலக்கணத்துக்கு அட்வான்டேஜ் தான். ஓகே, இலக்கணம் நிறைய படிக்க வேண்டியது தான் இருக்குது. ஓகேங்களா? அது ஒரு முக்கியம்தான். ஓகேங்களா? ஆனால் பெரிய அளவுக்கு சிலபஸ் சேஞ்ச் ஆகலை, ஒரு 30% to 40% increase ஆயிருக்குன்னு அப்படி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த வாசித்தல் திறன் இதெல்லாம் கஷ்டம் சொல்லவே கூடாது. ரீடிங் காம்படிஷன் தான் என்ன கஷ்டம், தமிழில் ஒரு பேராகிராஃப் கொடுப்பாங்க, அப்படி தான் வரப்போகுது பாரு. கொஸ்டின் ரிலீஸ் பண்ணும்போது நீங்கள் இதே பார்த்துட்டே இருக்கீங்க, நான் சொல்ல நடக்காதா நடக்காதான்னு பேராகிராஃப் கொடுப்பாங்க. அந்த பேராகிராஃப்ல இருந்து ஒரு 5 கொஸ்டின் கேட்கலாம். பேராகிராஃப் ஆச்சு 5 கொஸ்டின் நம்ம ஸ்கூலில் 10th வாங்க மாட்டோம், இங்கிலீஷ்லேயே படித்து வாங்கியிருக்கோம். தமிழில் தான் என்ன இது அசால்ட்டாக வாங்கிட்டு போயிடலாம்ப்பா. அந்த 10 கொஸ்டின் என்னமோ கேட்குறாங்க, அதெல்லாம் வாங்கிட்டு போயிடலாம். அதனால இலக்கணம் ஒரு 30 to 40% increase ஆயிருக்குதா. இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா படித்தது தான் கொஞ்சம் மாற்றி படிக்க போகிறீங்க, வேறு எதுவும் கிடையாது. ஓகே, அதை கூட இன்க்ரீஸ் தான் சொல்லக்கூடாது. ஓகேங்களா? சரி சார், மீதி இருக்குதே இந்த 2 யூனிட் அம்போ போச்சே. ஆமாம், இலக்கியம், இன்னொன்று அறிஞர்கள் தொண்டுகள். ஆமாம், அது கொஞ்சம் நீ எழுதி வச்ச நோட்ஸு, படித்தது, மனப்பாடம் பண்ணது தான் கொஞ்சம் வேஸ்ட்டு. அப்படி வேஸ்ட்டுன்னு என்றைக்கும் கிடையாது படித்தது. இந்த கம்பராமாயணம், பெரிய புராணம்லாம் இங்கே சிலபஸில் இல்லை. ஓகே, தான் உண்மைதான், ஒத்துக்கிறேன். புது சிலபஸில் கம்பராமாயணம், சிலப்பதிகாரம், 10 பாட்டு உட்காந்து மாங்கு மாங்குன்னு படித்தோம், 10 பாட்டை தான் ஒன்றுமே இல்லாமல் ஆக்கி விட்டாங்க. சிற்றிலக்கியம் போன தடவை வச்சிங்களப்பா, சிற்றிலக்கியம், கீர்த்தனை, அதெல்லாம் இந்த தடவை கேக்கு டவுட்டே வராது, நீ பயப்படவே வேணாம் இந்த தடவை தான். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா சிற்றிலக்கியம் பெரிய பெரிய சிலபஸ் எல்லாம் இங்கே இல்லை. பாஞ்சாலி சபதம் அந்த மாதிரி பெரிய பெரிய இதெல்லாம் இல்லை. அது நீ ஒரு அட்வான்டேஜே எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அப்பாடா படிக்க வேணாமே அப்படின்னு சந்தோஷப்படுங்க, படித்தது போச்சே அப்படின்னு வருத்தப்பட வேணாம். ஓகே, எல்லாருமே ஜீரோல இருந்து தான் ஆரம்பிக்கிறோம் இந்த இடத்துல. ஓகேங்களா? அப்போ இந்த லாஸ்ட்டாக சொன்னக்கூடிய யூனிட் தான் இலக்கியம், அது நிறைய மேஜர் பார்ட்டை எடுத்துட்டாங்க. ஓகேங்களா? அது எப்படியா இருந்தாலும் இந்த கம்பராமாயணம் பெரிய புராணத்தெல்லாம் உங்களுக்கு யூனிட் 8 யூஸ் ஆக தான் போகுது. யூனிட் 8 மீன்ஸ் இப்போ யூனிட் 6, திருப்பி திருப்பி யூனிட் 8 யூனிட் 8 நம்ம பேசியிருக்கிறோம். ஓகேங்களா? இப்போ யூனிட் 6, அதான் புது சிலபஸை மைண்டில் அழுத்தி வைங்க. ஓகேங்களா? யூனிட் 6ல் திருப்பி உனக்கு யூஸ் ஆக தான் போகுது. ஓகே, அதனால் படித்தது எதுவும் வேஸ்ட் ஆக போகிறது கிடையாது. என்னைக்கு படித்தாலும் என்னைக்குனாலும் படித்தது நமக்கு வாழ்க்கையில என்னைக்காவது ஒரு நாள் பயன்பட தான் போகுது. ஓகேங்களா? அதனால் தமிழ் மட்டும் நான் அன்ஈக்குவல் அப்படி தான் போட போகிறேன். சரி சார், மீதி 50% இருக்குது, 50% போச்சு தானா அப்படின்னா இங்கேயும் நான் 50% போகுதுன்னு சொல்ல வரல. திருப்பி திருக்குறள் இங்கே படித்தது இங்கே படிக்க போகிறீங்க, அங்கே படித்த பழமொழி நானூறு, நாலடியார், நான்மணிக்கடிகை எல்லாமே இங்கே படிக்க போகிறீங்க. பாரதியார் இல்லை, பாவேந்தர் இருக்கார், டிகேசி இருக்கார், ஓகேங்களா, வேலுநாச்சியார் இருக்கார், நாமக்கல் கவிஞர் இருக்கார், அதே தான் இங்கேயும் இருக்காங்க. அப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு பேர் தான் இலக்கணமும் சரி. அப்போ ஒரு தோராயமாக நமக்காக ஓகேங்களா ஒரு 30% போடுறேன். ஓகேங்களா? உண்மையாக சொல்ல போனால் அப்படிதான்ப்பா. ஓகேங்களா? 20% தானே சொன்னேன், அது 20 20. ஓகேங்களா? கம்மி பண்ணியிருக்கேன். ஏன்னா 50 100 கொஸ்டின்ங்கிறதுனால 30%, கிட்டத்தட்ட 60 கொஸ்டின் கிட்டத்தட்ட சேமாக இருக்கும் போது வச்சுக்கோங்க, கம்மியாக தான் நானே சொல்லியிருக்கேன். அப்போ 30%. அப்போ ஆல்ரெடி இங்கே ஒரு 49, இங்கே ஒரு 39. அப்படி பார்க்கும்போது 2 யூனிட் சேர்த்து அந்த 2 பகுதி சேர்த்து 49, இங்கே ஒரு 30 பர்சன்டேஜ் அடிப்படையில் கூட்டி பார்க்கும்போது எப்பா 79, 79%. ஓகேங்களா? ரவுண்ட் பண்ணால் 80%. அதே தான் உட்காந்து திருப்பியும் படிக்க போகிறீங்க. மீதி 20% புதுசாக படிக்க போகிறீங்கன்னா ரொம்ப புதுசாக அப்படின்னு கிடையாது. திடீர்னு உலக வரலாறு சேர்த்துட்டாங்களா? யோசிச்சு பாருங்க, மனசாட்சி தொட்டு யோசிச்சு சொல்லுங்க. உலக வரலாறு தான் சேர்த்துருந்தா எவ்வளோ வருத்தப்படுவீங்க. வேர்ல்டு வார் 1, வேர்ல்டு வார் 2, சைனாவுடைய கான்ஃபூசியசம், இதெல்லாம் 9th புக்கில் இருக்குது, 10th புக்கில் இருக்குது. அதெல்லாம் உட்காந்து சேர்த்துருந்தாங்கன்னா நம்ம நிலைமை என்ன இருக்கும்? வேர்ல்டு ஜாகிரபி சேர்த்துருந்தா போச்சு, 7 கண்டங்கள், ஒவ்வொரு நாடு, மனு செத்து போயிடுவான். ஓகேங்களா? அந்த அளவுக்கு சேர்க்காம விட்டுருக்காங்கல்ல. அதனால நம்மெல்லாம் படித்தது தான், கலை சொற்கெல்லாம் படிக்காதது கிடையாது, நம்ம படித்தது தான். இலக்கணத்திலையும் சின்ன சின்ன மாடிஃபிகேஷன் தான். அதனால ஏதோ 20% மட்டும்தான் நமக்கு டிஸ்அட்வான்டேஜ் சொல்றது கிடையாது. எல்லாருமே புதுசு தானேப்பா, நீ மட்டும் புதுசாக படிக்க போகிறது கிடையாது, நீங்கள் மட்டும் படிக்க போகிறது கிடையாது. உங்க கூட இருந்தவங்களும் போன வருஷம் அட்டம் கொடுத்தவங்களும் புதுசாக வரப்போகிறவங்களும் எல்லாருமே அந்த 20% புதுசாக தான் படிக்க போகிறாங்க. என்ன குரூப் 2ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா திருப்பி இங்கிலீஷ் மீடியத்துக்கு, இங்கிலீஷ் மீடியத்தில் அதுக்கேற்ற மாதிரி தான் கிராமர், என்ன அதே கிராமர் தான். ஓகேங்களா? ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு. தமிழ்னா கிராமர் இவ்வளோ பெருசு, இங்கிலீஷ் குரூப் 2ல் மட்டும்தான், குரூப் 4ல் கிடையாது. இங்கிலீஷ் மீடியம் கிராமர்னா இவ்வளோ தான், எவ்வளோ படித்தாலும் அவ்வளோதான். ஓகேங்களா? அதனால் அது அப்படி இப்படி கம்பேரிசன் குரூப் 2ல் வேணால் பார்க்கலாம். ஆனால் குரூப் 4ல் அப்படின்னா நீங்கள் எதுவுமே பார்க்க வேணாம். மீண்டும் மறுபடியும் முதல்ல இருந்துங்கிறது வேணாம். எல்லாரும் ஒரே புள்ளியில இருந்து ஆரம்பிக்கிறாங்க, நீங்களும் அவங்க கூட சேர்ந்தா ஓட போகிறீங்க. அதனால் கஷ்டம் கஷ்டம் நினைக்க வேணாம், ஃபீல் பண்ண வேணாம், ஒரு வாரம் இதுக்காக வேஸ்ட் பண்ண வேணாம். இப்போவே ஆரம்பிங்க. இதுக்கப்புறம் ஏதாவது மாற்றம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? மாறாது. இதுக்கப்புறம்னா இந்த வருஷம் மாற போகிறது கிடையாது, அடுத்த அட்டம் அடுத்த அடுத்த அட்டம் மாற போகிறது கிடையாது. அதனால் ஜிஎஸ்ஸை நீங்கள் எந்த அளவுக்கு படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கை கொடுக்கும். தமிழை படிச்சிருந்தாலும் பரவாயில்ல, வேஸ்ட் ஆக போகிறது கிடையாது. இலக்கணத்தை இதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராவாக படிச்சுக்கோங்க. புது கொஸ்டின் பேட்டர்ன் எடுக்கும்போது எப்போவுமே ஈஸியாக தான் ஈஸி டு மாடரேட் லெவல் தான் வரும். இந்த தடவையும் ஈஸி டு மாடரேட் லெவல் தான் வரும். இந்த அட்டம்ப்டை அடிக்கிறோம், நம்பிக்கையோட படிங்க. அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம சந்திக்கலாம். இது குறித்து, இந்த வீடியோ குறித்தோ அல்லது பார்த்தீங்கன்னா சிலபஸ் சேஞ்ச் குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் உங்களுடைய கமெண்ட் செக்ஷன், நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன் தெரிவிக்கலாம். Thank you.